மக்களே, நேற்று நைட்டு சொன்ன மாதிரியே சம்பவம் உறுதி. So welcome to Mani s View guys. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ ஒன்ன்றது ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ரோமோ ஒன்ல என்னெல்லாம் இருக்க போகுது, என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மேட்டர்னா, ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரோமோ ஒன்ல என்ன சொல்ல வராங்கன்னா, நெருப்பு குழி டாஸ்க் பேர். ஆக்சுவலி வந்துட்டு இந்த டாஸ்க் வந்துட்டு யார் வேணாலும் வந்து எல்லார் ஃபோட்டோஸும் இருக்குது, ஒரு ரோப்பில் வந்துட்டு ஹேங் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்கவுங்க போயிட்டு யார் வேணாலும் அவங்கவுங்க ஃபோட்டோவை எடுத்து எடுத்து இவங்க கேமில் ஆடக்கூடாதுன்னு நினச்சா பண்ணலாம். லைக் வந்துட்டு அவங்கள வந்துட்டு கேம்லேருந்து வெளியேற்றலாம். பேசிக்காக இதுதான் அந்த கேம். ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா, நம்ம முத்துக்குமரன் வந்துட்டு வேகமாக ஓடி போய் அருண் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து அந்த இதை அந்த லைக் வந்துட்டு அந்த சுத்தியல் வச்சு நம்ம அடிக்கணும். யார் ஃபஸ்ட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சான்ஸ் கிடைக்கும் வந்துட்டு வெளியேற்றுறதுக்கு. ஸோ வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் என்ன பண்ணுறாரு, ஸ்மார்ட்டாக வந்துட்டு அருணோட ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்துட்டு பெல் அடித்து லைக் வந்து நான் இந்த கேமில் தொடரணுன்னா வந்துட்டு அருண் வந்துட்டு இந்த கேம்லேருந்து நான் வெளியேற்றுறேன் லைக் வந்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம அருண் அவர்கள் கேமை விட்டு வெளியேறுகிறார். அதை வந்துட்டு அந்த ஃபோட்டோவை வந்துட்டு மேலே வச்சு அந்த நெருப்பு குழியில் வச்சு எரிக்கணும். ஸோ இதுதான் பேசிக்காக கேமே. ஸோ இதில் வந்துட்டு முத்துக்குமரன் அவர்கள் வந்துட்டு ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணி நம்ம அருண் அவர்களை வந்துட்டு கேம்லேருந்து வெளியேற்றி விட்டார். ஸோ அடுத்து ராணவ் அவர்களுமே அவுட் ஆகிறார். அதை யார் பண்ணாங்க என்னென்னு பண்ணாங்கன்னு நம்ம வந்துட்டு லைவ் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா லைவ்ல இப்போ தான் வந்துட்டு டாஸ்க் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கார்டன் ஏரியா க்ளோஸ் பண்ணிட்டாங்க அந்த ஏரியா. ஸோ எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ லைவ் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணலாம் லைக் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோவை. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வேகமாக ஓடுறாங்க. இதில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, நம்ம ராணவ அவர்கள் கை அடிபடுது அடிபடுதுன்னு சொன்னார் இல்லையா? கை ராணவ நல்லா பேண்டு மட்டும் தான் போட்டிருக்காரே தவிர கையெல்லாம் நல்லாவே மூவ் ஆகுது. என்ன ப்ரோ எப்படி ப்ரோ அப்படின்றது நீங்கள் கேட்கறது புரியுது. அதை நாம் அவர்கிட்ட தான் கேட்கணும். வெளியே வந்ததுக்கப்புறம் ப்ரோ எப்படி ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்கணும். ஸோ மூணு வாரம் வந்துட்டு டாக்டர் வந்துட்டு ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் வந்துட்டு அதையும் தாண்டி அந்த ஸ்ட்ரெயின்ன்றதை பண்ணுறாரு. நம்மளால் ப்ரோமோவில் நல்லாவே பார்க்க முடியுது. அவர் வந்துட்டு கையை வந்துட்டு அப்படி இப்படின்னு வீசிக்கிட்டு வேகமாக ஓடுறத. ஸோ இங்கே என்ன ஆகுதுன்னா, நம்ம அடுத்த லாஸ்ட் ரவுண்டில் ப்ரோமோ கட்டில் வந்துட்டு எல்லாருமே வேகமாக ஓடுறாங்க. ரயான் அவர்கள் வந்துட்டு அங்கே ஃபோட்டோ எடுக்கிறேன்ற பேரில் அங்கேருந்து யாரோ தள்ளி விட்டு பறந்து போய் அங்கே விட்றாப்புல பார்த்து அப்புறம் வந்துட்டு காலை பிடிச்சி பயங்கரமான ஏதோ ஒரு அடி அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். Hope it's not a big injury. Like வந்து சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டாஸ்கில் மாஸ் சம்பவம் பண்ண போகிறது நம்ம ரயான் தான். இல்லை அடுத்த வர டாஸ்கில் பண்ண போகிறதுனான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறப்பான தரமான சம்பவங்கள் வெயிட்டிங் மக்களை. இன்றைக்கி வந்துட்டு ஆக்சுவலி நல்லா இருக்கும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வேறு மாதிரி கண்டென்ட்ஸ் are waiting. So அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க for more exclusive updates, live updates எல்லாத்துக்கும். ஸோ முத்துக்குமரன் சம்பவம் செய்தாரா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அவர்கள் ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணி நேற்று அருண் ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாரு, ராணவ் ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி நினச்சி எல்லாருமே ஸ்பாட் ப்ளே பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் மொதல் ஆளாக வெளியே தூக்கிட்டாங்க. So it's very good.
வேறு மாதிரி ப்ளே. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் வேகமாக, எல்லாருமே வேகமாக ஓடுறாங்க. அவங்க கண்ணில் அந்த வெறி தெரியுது, அந்த டிடிஎஃப் நம்ம அடிக்கணும், இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது அப்படின்றது அந்த இது தெரியுது. நாம் தான் ஜெயிக்கணும், அந்த இது அந்த இன்டென்ட்றது அவங்க எல்லாருக்குமே இருக்குது. ஸோ நீங்கள் யார் ஜெயிப்பாங்க இந்த டாஸ்கில் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.